நன்மைகளை பற்றி ஒரு 3 பேர் ரொம்ப கம்பீரமாக பேசியிருக்கிறாங்க. ஒரு சமூகம் இதைக்கு வழிகாட்டுகிறது, மேடை அமைத்து தருகிறது, கூடியிருந்து விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ கைத்தட்டி ஆரவாரம் செய்து ரசிக்கிறது. இந்த கூட்டம் இல்லைன்னா நீங்கள் 6 பேர் உட்காந்து யார்கிட்ட பேசுறது? இவர்கள் வந்தது தானே இந்த நிகழ்ச்சியின் பெருமை, இவர்கள் இருப்பது தானே உங்களுக்கு அங்கீகாரம், இதை தருவது அப்படின்னு 3 பேர் பேசுகிறாங்க. இவங்க 3 பேர் எல்லா இடமும் இதுவாக இருக்குது. டாஸ்மாக் வாசலில் போய் பாருங்க, இளைஞனுக்கு என்ன காட்சி தருது? அந்த 12 மணிக்கு கடை திறக்கணும்னா 10 மணிக்கே போய் கெஞ்சிறான், அண்ணே அண்ணே சைட்லையாவது அண்ணே எக்ஸ்ட்ரா 100 ரூபா தரேன்னு. அந்த அளவுக்கு குடி வெறியர்களாக சமூகத்தில் பலர் மாறி இருக்கிறார்கள். வைத்தறிச்சலான விஷயம் அது. தம்பி சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 13 வயது ஆவரேஜ் ஏஜ் குடிகாரர்களின் வயதுனா நாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? இந்த சமூகம் எங்கே போகிறது? அடுத்த தலைமுறை அத்தனையும் குடித்துவிட்டு படுத்திருந்தால் இந்திய சமூகம், தமிழ் சமூகம் எப்படி தலை நிமிர முடியும்? இதை யோசிக்காத சமூகம் எப்படி நன்மை செய்ய முடியும்? இந்த 3 பேர் கொந்தளிக்கிறாங்க பாருங்க. இது சத்தியம், சத்தியம், உண்மை. லஞ்சம் வாங்குறானே பிச்சை எடுக்கிறத விட கேவலம்ன்றார். லஞ்சம் வாங்கி ஜெயிலுக்கு போனாலே சந்தோஷமா போறானே. தவறு இழைத்தவர்களை கண்டிக்கவோ தண்டிக்கவோ சமூகம் இன்னும் முனைப்போடு இல்லையே. மார்க் வாங்குறதுக்கு காசு, வேலை கொடுக்கறதுக்கு காசு, சிபாரிசு, இப்படியெல்லாம் இருந்தால் எப்படியா எங்களுக்கு சம வாய்ப்பு கிடைக்கும்? அவங்க கேட்குற கேள்விகளில் நியாயம் இருக்குங்க. சமூகத்திலே பாகுபாடுகள் பெருகி இருக்கிறது, பிரிவினைகள் நிறைய இருக்கிறது, சண்டைகள் பெருகி இருக்கிறது, ஜாதி சமய சண்டைகள் பெருகி இருக்கிறது. ஒரு நல்ல சமூகம் ஆரோக்கியமான சமூகமாக இருக்க வேண்டும். சுயமாக சிந்திக்க, சுயமாக வாழ, தொழில் தொடங்க, விரும்புகிற கடவுளை வழிபட, இது எல்லாத்துக்கும் சமூகத்தில் வாய்ப்பு இருக்கணும். விரும்பிய பாடத்தை படிக்க, விரும்பிய இடத்துக்கு வேலைக்கு போக, அத்தனைக்கும் வாய்ப்பு இருக்கணும். இது இல்லைன்னா இந்த சமூகம் சரியில்லைன்றாங்க.
ஒரு சினிமா நல்ல சினிமாவாக இருக்கான்னு கேட்குறாரு. எங்கேயா நீங்கள் இளைஞர்களுக்கு நல்லதை காட்டுறீங்க? உங்களுக்கு தெரியுமா, கூலிப்படையில் பெரும்பகுதி இருப்பவர்கள் டீனேஜ் இளைஞர்கள் என்பதை வருத்தத்தோடு தெரிவிக்கிறோம். ஏன் கூலிப்படை வருகிறது? வேலை வாய்ப்பு இல்லையா? படிப்பு கிடையாது, வேலை கிடையாது, வாய்ப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னா நாங்கள் என்ன செய்வோம்னு இந்த 3 பேரும் கதறியது நம் அத்தனை பேருக்கும் மிகவும் சரி என்றே படுகிறது. அப்படியே விட்டுறலாமா? மகாலட்சுமி ஊருக்கு போய் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இங்கும் அங்கும் சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம். இதுக்காக நாம் சமூகத்தை குறை சொல்ல முடியுமா? பயணங்களில் தப்பாக நடக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ட்ரெயின்லேயே தப்பாக நடக்கிறான். ஆனால் ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் பேர், எத்தனை கோடி பேர் பயணிக்கிறாங்க. எங்கோ இங்கும் அங்குமாக ஒன்றிரண்டு நடக்கிறது. அதுக்காக ஒட்டுமொத்த சமூகமும் கெட்டு போனதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்றது இவங்க வாதம். அது கரெக்டு தானேங்க? அவங்க கேட்டாங்க பாருங்க, இன்னைக்கு ஒரு பெண் தனியாக கிளம்பி அப்பா அம்மா துணை இல்லாமல் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். அதான் அந்த வீடு அனுமதிக்கிறது, ஊர் அனுமதிக்கிறது. முன்னாடி ஒரு 20 வருஷம் 10 வருஷம் முன்னாடி கூடவே ஒரு பொடியனை அனுப்புவாங்க. மெட்ரோ ட்ரெயினை முதல்ல ஓட்டுனதே பெண்கள் தானே ஐயா. ஃப்ளைட் ஓட்டுகிற பெண்கள் எத்தனை பேர்? இன்னைக்கு சூரியனை நோக்கி விண்கலம் அனுப்புகிறதுனா அதை அனுப்புவதற்கான அந்த டீமில் இருந்த தலைமை விஞ்ஞானியே ஒரு பெண் தானே. அவங்களுக்கு விருதெல்லாம் கொடுத்தாங்க இப்போ. அப்படின்னா பெண்கள் இத்தனை வாய்ப்பு வசதிகளோடு வந்திருக்கிறார்கள், மேலே உயர்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு காரணம் சமூகம் தந்த வாய்ப்பு தானே. இது நன்மை தானே, இது எப்படி தீமையாகும்? சார், 40 வருஷத்துக்கு முன்னாடி படித்த பெண்கள் எத்தனை பேர்? இன்றைக்கு படித்த பெண்கள், படிக்கிற பெண்கள் எத்தனை பேர்? பெண்களுக்காகவே கல்விக்கூடங்களும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் உருவாகி இருக்கிற நாட்டில் பெண்களை உயர்த்தியது இந்த சமூகம் தானேன்னு இவங்க பேசியது முழுக்க உண்மை. ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ், உங்கள்கிட்ட ஐடியா இருக்கு, காசு இல்லை. என்கிட்ட காசு இருக்கு, ஐடியா இல்லை. ரெண்டையும் ஒருங்கிணைக்கிற பாலமாக சமூகம் இருக்கிறது என்றால் அதுதானே இந்த தேசத்தை உயர்த்த முடியும், உலக அரங்கில் உயர்த்த முடியும். வடநாட்டில் ஒரு பொண்ணு, வெறுமனை சின்ன பொண்ணு, பானிபூரி விற்று இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஜீப் வாங்கியிருக்கு. பார்த்தீங்களா பேப்பரில்? அதை முதல்ல பானிபூரி வச்சு ஒரு 2 வீலர் வாங்கிச்சான், இன்னைக்கு ஜீப் வாங்கியிருக்கு. மகேந்திரா கம்பெனி அந்த பொண்ணை பற்றி ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க, மகேந்திரா நிறுவனம்.
வேற எந்த வேலையும் கிடைக்கல, நான் அரியர்ஸ் வச்சிருக்கேன், அது இது இந்த சமூகத்தை திட்டலை அந்த பொண்ணு. என்னால் என்ன செய்ய முடியும்? சுவையாக நேர்மையாக நல்ல குவாலிட்டியில் பானிபூரி விற்க முடியும்னா உன்னாலும் பிஸ்னஸில் வளர முடியும், மகேந்திரா நிறுவனமே உன்னை பாராட்ட முடியும் என்றால் இதுதான் இந்த சமூகம் தருகிற வாய்ப்பு. போன வாரத்தில் ஒரு இளைஞன் ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தி போட்டிருக்கான். அந்த இளைஞன் வந்து டெல்லியிலிருந்து பெங்களூருக்கு இண்டிகோ விமானத்தில் பயணம் பண்ணியிருக்கிறார். ஆச்சரியகரமாக அவர் பக்கத்தில் உட்கார்ந்தது இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி. எவ்வளோ பெரிய ஆளுங்க. அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற கொட்டேஷன், அதாவது ஒரு ஸ்லோகன் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னது வெறிநாய்க்கடிக்கு மருந்து கண்டுபிடித்த லூயி பாஸ்டருடைய கொட்டேஷன். தயாராக இருக்கும் மனதிற்கு மட்டும்தான் எந்த வாய்ப்பும் சாதகமாக இருக்கும். இது லூயி பாஸ்டரோட கொட்டேஷன். நான் 1976லேருந்து பாப்பையா சார் பின்னாடி 15 வருஷம் சுற்றியிருக்கேன். நாயா பேயா அலைஞ்சிருக்கேன். போகிற இடத்துல பல பேர் என் காது படவே திட்டுவானுங்க, இந்த ஆள் என் கூடயே திருறான், இந்த பையன் ஏன் திருறான்னு. 15 வருஷம் பலரது பேச்சை கேட்டு தயாராக என் மனசில் சில செய்திகள் இருந்தது. 1991 திடீர்னு பாப்பையா சார் கூப்பிட்டு இந்த மேடைக்கு வர்றியான்னு கூப்பிடும்போது ஒரு வாய்ப்பு கிடைச்சது. மனசு தயாராக இருந்ததுனால தான் அந்த வாய்ப்பை என்னால் தொட்டு பிடித்து கொள்ள முடிந்தது. நீ பேச்சாளராக வரணுமா, படிச்சுக்கிட்டே இரு. நீ ஒரு தொழில் முனைவராக வரணுமா, புது புது ஐடியாக்களை உருவாக்கிக்கிட்டே இரு. நீ இறை நம்பிக்கையில் இருக்கிற ஆன்மீக சிந்தனையிலேயே போ. எந்த துறைக்கு போகிறாயோ அதற்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இருந்தால்தான் வரும் வாய்ப்பு உனக்கு சாதகமாக இருக்கும் என்று லூயி பாஸ்டர் சொன்னதை இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள் ஒரு இளைஞனுக்கு சொல்லி இருக்கிறார் என்றால் அது ஒருவருக்கு ஒருவர் பேசிய பேச்சல்ல, இந்த உலகத்துக்கு சொல்லப்பட்ட செய்தி. இதை சொன்னது சமூகம். அவர் மட்டும் நினைச்சிருந்தா, இந்தப்பா 2 மணி நேரம் பிரயாணம், நான் தூங்கணும், உங்களெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லியிருக்கிறார், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி கவலைப்படாதீங்க, கொஞ்சம் வேலை இழப்புகள் வரும், ஆனால் இன்றைக்கு இருக்கிற மனித அறிவை விட 10 முதல் 100 மடங்கு அறிவோடு இனி உலகம் இயங்கும், கவலைப்படாதே என்று ஒரு தைரியத்தை சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இந்த சமூகம் எப்படியோ நன்மைகளை தர காத்திருக்கிறது. பத்ம விருதுகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அமரர் விஜயகாந்த் கிடைச்சிருக்கு, நடன கலைஞர், மிகச்சிறப்பான நடன கலைஞர் பத்மா சுப்பிரமணியம் அம்மாவுக்கு பத்ம விபூஷன் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி வேறு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு இந்தியருக்கு பத்மஸ்ரீ கிடைச்சிருக்கு. அவர் பேர் சுசீந்திரன் முத்துவேல். பல இடங்களில் வேலைக்கு முயற்சி பண்ணி மலேசியாவில் கொஞ்ச நாள், சிங்கப்பூரில் கொஞ்ச நாள் வேலை பார்த்துருக்கிறார். எதுவுமே அவருக்கு இந்த நிறுவனங்கள் அமையலை. அப்போது ஆஸ்திரேலியா விசா வாங்குறதுக்காக ஒரு விமான பயணத்தில் ட்ரை பண்ணும்போது அவருடைய ஒட்டுமொத்த சர்டிஃபிகேட்ஸும் காணாமல் போச்சான். திரும்ப அத்தனை சர்டிஃபிகேட்டை யூனிவர்சிட்டியில் வாங்கி வர்றதுக்கு 6 மாதம் ஆகும். சும்மா இருக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவோம்னு பப்புவா நியூ கினியான்ற ஒரு நாட்டுக்கு போய் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் சாதாரண பணியாளராக சேர்ந்துருக்கிறார். வேற வழி இல்லை, வாழ்க்கை துரத்துகிறது, சமூகம் கொடுக்கல. அவர் போன நேரம் அந்த ஓனர் அந்த கடையை மூடிட்டான். ஆனால் அந்த ஆள் அங்கேருந்து கிளம்பலை. இப்போ நான் உடனே போய் ஆக போகிறதில்லன்னு அந்த ஊர்லேயே ஒரு சின்னதாக ஒரு நிறுவனத்தை இருந்த காசெல்லாம் வச்சு தொடங்கி அந்த ஊரில் சுற்றி முற்றி பார்த்துருக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் வருது, அங்கே நல்லா படிக்கிறாங்க. ஆனால் அந்த கவர்மெண்ட்டு ஒரு வசதிகளையும் பள்ளிக்கூடங்களில் பண்ணி தரல. பெஞ்சு டேபிள் கூட அந்த பள்ளிக்கூடத்தில் இல்லை, கரும்பலகை இல்லை. மாணவர்கள் ஆர்வமாக இருக்கா. கருப்பின மக்கள் அங்கே பெரும்பாலும் வெஸ்ட் இண்டீஸ் சைடு, அது வெஸ்ட் இண்டீஸ். அங்கே போய் தன்னோட சொத்தில் அல்லது தன்னோட வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்கிற பள்ளிகளுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். கொஞ்ச நாள் அந்த மக்களுக்கு இவரை ரொம்ப பிடிச்சு போச்சான். அவரே கிளம்புனா கூட அங்கேருந்து கிளம்பக்கூடாதுன்னு சொல்லி நியூ லண்டன்னு நினைக்கிற அந்த ஊர் பேர், அந்த இடத்துல மேயராக அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒரு தடவை இல்லை, 3 தடவை. இந்த சமூகத்துக்கு நீங்கள் எதையாவது கொடுத்தால் சமூகம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் என்பதற்கு பெரிய உதாரணம் சுசீந்திரன் முத்துவேல். இன்னைக்கு இந்திய அரசாங்கம் அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்கு. அப்படின்னா இழந்து போகிறது அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு சிலர் இருக்கிறாங்க, இல்லை வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்றதுக்கு ஒரு சிலர் இருக்கிறாங்க. சமீபத்தில் நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங். சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு விஐபி வராரு. பார்த்தா ஒரு 10-20 துப்பாக்கி போலீஸ், முன்னாடியும் பின்னாடியும் ஏகப்பட்ட அதிகாரிகள். யாரா வர்றான்னு தேடி பார்த்தா வர்ற ஆளை கண்ணிலே படலை. கடைசியில் பார்த்தா ஒல்லியாக ஒரு சின்ன பையன் நடந்து வரான். அவன் தான் செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தா. நடிகர்கள், அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் அவங்க வர்றதை இல்லைக்கு இவ்வளவு போலீஸ் இருக்கிறது பெருமை இல்லையா? 18 வயசு பையன் ஒருத்தன் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவனுக்கு இந்த சமூகம் என்ன வாய்ப்பை தந்திருக்கிறது, உலகத்தின் உயரங்களை தொடுவதற்கு தந்திருக்கிறது என்றால், ஒரே குடும்பத்தில் 2 பேர், வைஷாலி, பிரக்ஞானந்தா. அப்படின்னா வாய்ப்புகள் இருக்கு தம்பி, நாம தான் தேடி போகலை. உட்கார்ந்த இடத்துலயே பொண்ணு வரும்னு நினைக்கிறோம். Kalyanamalaiக்கு வந்தால் தானே கிடைக்கும்.
நன்மைகள் நிறைய இருக்கிறது, ஆனால் தீமைகளை தேடுகிறவர்களாக இளைஞர்கள் திசை திருப்பப்படுகிறார்கள். தீமைகள் எல்லா காலத்திலும் இருக்கின்றன. நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை கண்டடைவீர்கள். எதை கேட்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்படும். எதை தேடுகிறோமோ அதை கண்டடைவோம். காசை தேடுனீங்கன்னா காசு கிடைக்கும், ஊசியை தேடுனீங்கன்னா ஊசி கிடைக்கும். தீமைதான் பெருகி இருக்கிறது என்று சொல்வதை விட இருக்கிற அகல் விளக்கை இன்னும் பல இடங்களுக்கு ஏற்றி வைத்து வெளிச்சத்தை கொண்டு வர முயற்சி செய்வதுதான் Kalyanamalai யின் நோக்கம் என்பதால் எனக்கென்னவோ இன்றைய இளைஞர்களுக்கு இந்த சமூகம் தருவது சில தீமைகளையும் பல நன்மைகளுமே என்று சொல்லி இந்த சில தீமைகளையும் வேற இருக்க முயற்சி செய்வோம். இறைவன் எல்லா காலங்களிலும் நம்மை பாதுகாப்பான் என்று சொல்லி பேசிய அத்தனை பேருக்கும் ஏற்பாடு செய்த Kalyanamalaiக்கும் நன்றி கூறி இளைஞர்களுக்கு இந்த சமூகம் அதிகம் தருவது நன்மைகளையே. நன்றி, வணக்கம்.
வீடு பார்க்க வெளிச்சமா அழகா இருக்குல்ல?
பார்க்க நல்லா தான் இருக்கு, ஆனால் குவாலிட்டி எப்படி?
டாக் ஒரு இன்ஜினியரிங் பேஸ்ட் கம்பெனி. இங்கே எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்கும்.
அப்போ உடைச்சு பார்க்கலாமா?
நீங்க எதுக்கு உடைச்சுக்கிட்டு? நாங்களே உடைச்சு தான் வச்சிருக்கோம். உங்க வீட்டுடைய தரத்தை கேட்டு வாங்காதீங்க, டாக் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ல பார்த்து வாங்குங்க. தரை முதல் தளம் வரை தென்னிந்தியாவில் முதல் முறை. Launching DAC Medallion Premium Apartments at Medavakkam from 81 lakhs. Call 93003 93003.